வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மத்திய இணையமைச்சர் LMurugan Chennai கோயம்பேட்டில் உள்ள அவரது இல்லத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தார்.
விளைச்சல் அதிகம் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விவசாயத்துறை வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே மழை பெஞ்சிருக்கிறது. எல்லா இடத்துலையும் எவ்வளோ வள விளைச்சல் வரும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த துறையினுடைய வேலை. குடோன்களை வந்து அதிகமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர வேண்டியது யார்? அவங்க தான் கொண்டு வந்திருக்கணும். அதை செய்ய தவறியது யார்? திமுக அரசாங்கம். அதை செஞ்சிருக்க வேண்டும். அதை செய்யலை. அல்லது விவசாயிகள் இடத்துலேருந்து வாங்கி ஒரு குடோன் என்பது ஒரு டெம்பரரியாக கூட நீங்கள் வச்சுருக்கலாம் இல்லை, டெம்பரரி செட்ஸ் விவசாயிகளிலிருந்து வாங்க ஒரு டெம்பரரி ஒரு ஏதாவது ஒரு இடத்துல அதை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கான வழிகளை தேடி இருக்க வேண்டும். அதாவது குடோன் இல்லை என்பது சொல்லுவது ஒரு கோழைத்தனமான ஒரு தான். அதாவது விவசாயிகளிலிருந்து வாங்கணுன்ற எண்ணம், அதை வாங்கி எங்கேயாவது வைக்கணும்னா அதுக்கான வைக்கிறதுக்கான பல ஏற்பாடுகள் இருக்கிறது. திமுக அரசாங்கத்தில் இதெல்லாம் வாங்கலைன்னா தான் அது பெரிய ஆச்சரியமான விஷயம்.
சார், அதுல இந்த டெண்டர் அந்த குடோன் கட்டுறாங்கல்ல
திமுக அந்த அளவுக்கு ஊழலில் ஊறி போயிருக்கிறாங்க.
சார், சார்
ஊழல்னாலே திமுக, திமுகனாலே ஊழல், திமுகனுடைய அர்த்தமே ஊழல் தான். அது பண்ண வேண்டியது யார்? அந்த அரச அரசாங்கம் தானே அது முறையாக பண்ண வேண்டி, என்ன இடம், எவ்வளவு ப்ரொக்யூர் பண்ண போகிறோம், அந்த ப்ரொக்யூர் பண்ணுற அரிசி நெல்லை வந்து வைக்கிறதுக்கான வசதி, இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அந்த துறை, அந்த துறையினுடைய வேலை, அதை துறையினுடைய அமைச்சருடைய பொறுப்பு அது.
அரசாங்கம்.
மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் இவர்களின் அறுபதாவது வயது மணி விழா கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு பத்து நாட்கள் மாநாடு மற்றும் பல்வேறு ஆன்மீக சமூக நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை மாணவ மாணவிகள் பங்கேற்ற மணி விழா மாரத்தான் போட்டி மயிலாடுதுறையில் நடைபெற்றது. ஆதீனம் மட நுழைவாயிலில் இருந்து துவங்கிய மினி மாரத்தான் மயிலாடுதுறை குருஞான சம்பந்தர் பள்ளி வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் உள்ள முப்பது பள்ளிகளில் இருந்து ஆயிரத்து நூறு மாணவ மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடத்தப்பட்டது. போட்டியை தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நிகழ்வில் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் நாற்பத்தி எட்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் கார்த்திக் வார்டில் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் வேணுகோபாலன் என்பவர் கிளினிக் நடத்துகிறார். இவர் பணம் பெற்றுக்கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்யாமல் சர்டிபிகேட் கொடுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை நிரூபிக்க முடிவு செய்த கார்த்திக் தனது நண்பர் மூலமாக தான் இறந்துவிட்டதாக சர்டிபிகேட் வாங்க அனுப்பினார். டாக்டர் வேணுகோபாலனிடம் ஐநூறு ரூபாய் பெற்றுக்கொண்டு கார்த்திக் என்பவர் தன்னிடம் மருத்துவம் பார்த்ததாகவும் மாரடைப்பால் இறந்துவிட்டதாக டெத் சர்டிபிகேட் வழங்கினார். தொடர்ந்து காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் கார்த்திக் புகார் மனுவுடன் வந்தார். மருத்துவத்துறைக்கு களங்கம் செய்யும் வகையில் போலி டெத் சர்டிபிகேட் கொடுக்கும் வேணுகோபாலை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என டிஆர்ஓ முருகேசனிடம் கவுன்சிலர் கார்த்திக் மனு அளித்தார்.
நான் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் வந்து கவுன்சிலராக இருக்கேன். நாற்பத்தெட்டாவது வார்டு கவுன்சிலராக இருக்கேங்க.
காமாட்சியம்மன் கோயிலாண்ட வேணுகோபால்ன்ற டாக்டர் வந்து போலி சான்றிதழ், நிறைய போலி சான்றிதழ் வந்து கொடுத்துட்டு இருக்கதா ஒரு தகவல். அப்புறம் நேரில் போயிட்டு இந்த மாதிரி போலி சான்றிதழ்லாம் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மீறி நேற்று வந்து முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு எனக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லி, போலி சான்றிதழ் ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லி கேட்டதுக்கு அவர் என்னுடைய பேருக்கே இறப்பு சான்றிதழ் ஒன்று கொடுத்துருக்காரு. இப்போ ஐநூறுரூவா ஐநூறுரூவா பணம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி போலி சான்றிதழ் கொடுத்துருக்காரு. அதான் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுத்துருக்கேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி முப்பத்தொன்னாம் தேதி காலையில பத்து பதினோரு மணிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் அமைச்சு எனக்கு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் வந்து அப்ளை பண்ணது கொடுத்தோம். அவர் எந்த ஒரு பரிசோதனையும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நேரடியாக பணம் வாங்கிட்டு வச்சுக்கிட்டு அவரே வந்து என்ன காஸ் ஆஃப் டெத்தில் வந்து கார்டியாக் அரெஸ்ட்னு அவரே கொடுத்துட்டாரு. இருத மாரடைப்பால் இறந்துட்டேன்னு சொல்லி அவரே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாருங்க சார். இறப்பு சான்றிதழ் அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் சார்.
எவ்வளவு கொடுத்தாரு?
ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு கொடுத்துட்டார் சார் சர்டிஃபிகேட். இதே மாதிரி பல பேருக்கு காஞ்சிபுரம் பொ பொதுமக்கள்ல வந்து பல பேருக்கு வந்து நிறைய போலி சான்றிதழ் கொடுத்துருக்காரு சார். அவர் வந்து அவர் பேர்ல வந்து குற்றவியல் நடவடிக்கை தான் சார் எடுக்கணும் அவரை.
மனுவை படித்து பார்த்த டிஆர்ஓ முருகேசன் அதிர்ச்சி அடைந்தார். தனி கவனம் செலுத்தி மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கவுன்சிலர் கார்த்திகிடம் டிஆர்ஓ கூறினார். சேலம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மற்றும் முகவர்களுக்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விரிவான பயிற்சி அளிக்கப்பட்டது. கெங்கவல்லி மற்றும் தலைவாசல் தாசில்தார்கள், துணை தாசில்தார்கள் கலந்து கொண்டனர். வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தம் போன்ற செயல்முறைகள் குறித்து ஆலோசனை மற்றும் பயிற்சி வழங்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த பனிரெண்டு அரசியல் கட்சிகளின் முகவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர்.